நான் இப்போ உங்களுக்கு ஒரு முறுக்கு செய்து காட்ட போகிறேன். இது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் செய்கிற முறுக்கு, சுகமாகவும் செய்யலாம். இப்படி சமோசா ரோல் அதை சுற்றிட்டு மிஞ்சிற பேப்பரை வீணாக்காமல் இப்படி பொரித்து சாப்பிடுங்க. முதல்ல இந்த பேப்பரை ஒன்று ஒன்றா பிரிச்செடுங்கோ. பேப்பரை ஒரு நாலு பேப்பரை வச்சு இப்படி உருட்டி உருட்டி போட்டு ஒரு கத்திரிக்கோளால் இப்படி வட்டம் வட்டமாக வெட்டி எடுங்கோ. இது ஒரு நீட்டு நீட்டாக தான் வரும். எல்லாம் வெட்டின பிறகு இப்படி கையால் தூக்கி ஒன்று ஒன்றா உளுத்தி எடுத்து விடுங்க. இப்போ எல்லாம் வெட்டி எடுத்தாச்சுது. நான் வந்து இப்படி வெட்டி இருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விரும்பின வடிவங்களில் இதை வெட்டி எடுக்கலாம். இதில் நான் கொஞ்சம் வெட்டி காட்டியிருக்கிறேன். அப்படி உங்களுக்கு விரும்பின மாதிரியும் வெட்டி எடுக்கலாம். எல்லாம் வடிவாக வெட்டி எடுத்தாச்சு. நீ எப்படி பொரிக்கிறன்றது பார்ப்போம். எண்ணெய் நல்லா கொதித்த பிறகு போட்டு கன நேரம் விடக்கூடாது, பார்த்து உடனே பிரட்டி இறக்கிடும். கவனமாக பார்த்து இறக்கணும். ஒரு ப்ரௌன் கலர் வரைக்கும் இறக்கிடணும். இதுக்கு வந்து கணக்காக ஒரு எடியாக போட்டு பொரிக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிக்கணும். இதை வந்து கவனமாக போட்ட உடனே எடுக்க வேணும், கன நேரம் விடக்கூடாது, டக்குன்னு பொரிஞ்சிடும். நீங்களும் இப்படி செய்து பார்த்து சாப்பிட்டு பாருங்க, இவ்வளவு சுவையாக இருக்குமென்ட்டு. இப்போ வந்து எல்லாம் வடிவாக பொரிச்சு எடுத்தாச்சுது. இதுக்கு வந்து ஐசின் சுகர் போடலாம், அல்லது சீனியை நல்லா தூளாக்கி போட்டு போட்டு இப்போ கலந்துடுங்க. இப்போ இந்த சீனியை போட்டுட்டு ஒரு ஆட்டி குலுக்கி விட்டிங்கன்னா எல்லா இடமும் சேரும். எல்லாம் செய்து முடிச்சாச்சு. நீங்களும் இதை பார்த்து செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.